ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காட்டில் பல மரங்களும் பல விலங்குகளும் வாழ்ந்து வந்தன. அந்த மரங்களில் ஒன்றாக இருந்தது ஒரு பழைய வேர் பிடித்த மரம். அது எல்லோருக்கும் நிழலும் பாதுகாப்பும் தரும். ஒரு நாள் குளிர்காலம் மிக மோசமாக ஆரம்பித்தது. காற்று கூர்மையாக வீசியது. சிறிய பறவைகள் பலவும் தங்கள் கூண்டுகளில் தஞ்சம் புகுந்தன. ஆனால் ஒரு சிறிய குருவி மட்டும் வழிதவறி நடுங்கிக் கொண்டிருந்தது. எங்கே போவது? இங்கு மிக குளிர் என்று அது கவலையுடன் சிந்தித்தது. அப்போது அது அந்த பெரிய மரத்தை பார்த்தது. மரமே, எனக்கு சிறிது தஞ்சம் தர முடியுமா என்று குருவி மெதுவாக கேட்டது. மரம் மனதார மகிழ்ந்தது. என் கிளைகளுக்குள் வா குட்டியே, இங்கிருந்து காற்று உன்னை தொடமாட்டாது என்று மரம் அதற்கு நிழலும் சூடும் தந்தது. அப்படி குருவி தினமும் அந்த மரத்தின் கிளைகளில் பாதுகாப்பாக தங்கியது. மரம் குருவி குளிரில் நடுங்காமல் இருக்க தனது கிளைகளை மேலும் கீழாக இறக்கி அதை காத்துக் கொண்டது. குளிர்காலம் கடந்து சுட்டெரிக்கும் கோடை வந்தது. குருவி இப்போது மகிழ்ச்சியாக பறக்க ஆரம்பித்தது. ஒரு நாள் அது மரத்தை பார்த்தது. மரமே, குளிரில் எனக்கு தங்க இடம் கொடுத்ததுக்கு நன்றி. இப்போது நான் உன் மனதை மகிழ்விக்க ஒரு பரிசு தருகிறேன் என்று குருவி சொன்னது. அதனுடன் அது இனிமையாக பாடத் தொடங்கியது. குருவியின் குரல் அந்த காடே முழுதும் அதிர வைத்தது. மரம் மகிழ்ச்சியில் சிரித்தது. இது எனக்கு கிடைத்த மிக அழகான நன்றி பரிசு என்று மரம் எண்ணியது. அன்றிலிருந்து தினமும் குருவி மரத்திற்குச் சென்று இனிமையாக பாடியது. மரமோ அதை நிழலும் பாதுகாப்பும் தந்து காத்தது. கற்றுக் கொடுக்கப்படும் பாடம்: நன்றி உணர்வு மிக முக்கியம். நம்மை உதவியவர்களுக்கு நன்றி சொல்லுவது நாகரீகமும் நல்ல குணமும்.